ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இட்லி மாவு அரைக்க மறந்துட்டீங்களா? கவலையே படாதீங்க. அரிசியோ உளுந்தோ இல்லாமல் ஈஸியாக எப்படி தோசையை ரெடி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ரெசிபி உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இது சாப்பிட்டா உங்களுக்கு வெயிட் குறையும். எப்படின்னு பார்க்குறீங்களா? வாங்க அது நம்ம ரெசிபிக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு நான் அரை கிலோ பச்சை பயிறு எடுத்து நல்லா கழுகி வச்சுக்கிட்டேங்க. அது கூட ஒரு சின்ன பவுலில் ஒரு மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து போட்டு ரெண்டு பருப்பும் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சுக்கிட்டேன். நிறைய தண்ணி வைக்காதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணியில் ஊற வைங்க. ஏன்னா நம்ம அரைக்கும் போது இந்த தண்ணியும் சேர்த்து ஊற்றி அரைப்போம். ஒரு மூணு டு நாலு மணி நேரம் முன்னாடி ஊற வச்சா கூட போதும். ஸோ ஊற வச்சு இந்த பருப்பு நல்லா ஊறின உடனே இப்படி இருக்கும். எனக்கு ஆக்சுவலாக தண்ணி எல்லாத்தையுமே அது உறிஞ்சிருச்சு. ஆனால் அடியில் கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு, ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி இருந்துச்சு. அந்த தண்ணியோடு சேர்த்து அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு நாலு பெரிய பச்சை மிளகா வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி துண்டு ஒரு பெரிய துண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ஸோ நம்ம யூஸ்வலாக இட்லி மாவுக்கு அரைப்போம் இல்லையா, அது மாதிரி பொசு பொசுன்னு வந்துடும். ஸோ ரொம்ப அரை கொர கொரன்னு அரைக்காமல் நல்லாவே அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு நாளைக்கு ஸ்டோர் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஈரம் இல்லாத ஒரு பாத்திரம் இல்லை கிளாஸ் பாட்டிலில் அதை ஊற்றி மூடி வச்சிடுங்க. கைப்படாமல் பார்த்துக்கோங்க. இப்போ தோசைக்கு நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து சட்னி ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் நாலு காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு ஆறு பூண்டு பல்லு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் தாங்க இந்த காரத்தை பேலன்ஸ் பண்ணும் அண்ட் இந்த டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணும். ஸோ அதனால நல்லெண்ணெய் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லைங்கிற பட்சத்தில் கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு கார சாரமான அட்டகாசமான பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி வச்சு நீங்கள் தோசை சாப்பிட்டீங்கன்னா தேவாமிரதமாக இருக்கும்.
அடுத்து நம்ம தோசை ஊற்றிடலாம். அதுக்கு தோசைக்கல்ல அடுப்பில் வச்சு லேசாக சூட ஆன உடனேயே மாவை எடுத்து ஊற்றுங்க. நல்லா மாவை வந்து பரப்பி விடுங்க. சின்ன தோசையாக போடுங்க, ரொம்ப ஃபுல் பெரிய தோசை போட வேண்டாம், ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கும். ஸோ ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு தோசை போடுங்க. இதில் நம்ம ஆல்ரெடி நம்ம கடலைப்பருப்பை ஆட் பண்ணியிருக்கனால இந்த தோசை ரொம்ப கிறிஸ்பியாக வருங்க. சைடில் நிறைய எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் லேசாக நெய் வந்து தடவிக்கலாம். அப்படி இல்லைன்னா லேசாக கொஞ்சோண்டு எண்ணெய் வந்து சுற்றி நீங்கள் ஊற்றினாலே போதும். ஒரு சைடு தோசை வெந்தோடனே அடுத்த சைடுக்கு திருப்பி போடுங்க. அடுத்த சைடும் வெந்ததுக்கு அப்புறம் தோசையை திருப்பி போட்டு பிளேட்ல எடுத்து வச்சு கொடுத்து அந்த சட்னியோட டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா பா வேற லெவல்ல இருக்கும். நிஜமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி வந்து ஒரு டூ மினிட்ஸ்லேயே பண்ணிடலாம். அவ்வளோ டேஸ்டாக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னென்ன பார்க்கறதுக்கு சட்னி ரொம்ப சிம்பிளாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. இந்த தோசைக்கு இந்த சட்னி வந்து செம்ம காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you so much friends. Bye.